ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. இன்னைக்கு பார்க்க போற தகவல் என்ன அப்படின்னா, துளசியை என்னைக்கெல்லாம் பறிக்க கூடாது அப்படிங்கிறது. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஏகாதசி மாதிரியான நாட்கள் கண்டிப்பா பறிக்கக்கூடாது. அதே மாதிரி அன்னைக்கு அந்த வீட்டில் சிரார்த்தம் நடக்கிறது, திதி, இறந்தவர்களுடைய திதி செய்கிறாங்க அப்படின்னாக்கா அன்னைக்கு பறிக்கக்கூடாது. அதுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம முதல் நாள் பறித்து வச்சுக்கணும். நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரியான நாட்களில் துளசி பறிக்கக்கூடாது. விளக்கு வச்சு துளசி பறிக்கக்கூடாது. விளக்கு வச்சு செடி கிட்டவே போகக்கூடாது. நம்ம பூ பறிக்கிறோமோ, காயை பறிக்கிறோமோ, பழத்தை பறிக்கிறோமோ, இலையை பறிக்கிறோமோ, கருவேப்பிலை பறிக்கிறதோ, துளசியை பறிக்கிறதோ, ஏதோ இலையை பறிக்கிறோமோ, மா இலை பறிக்கிறது, எதுவாக இருந்தாலும் விளக்கு வச்சு செடிகள் மரத்துக்கிட்ட போய் எதையுமே பறிக்கக்கூடாது. எல்லாமே சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே நம்ம பண்ணிடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.